அது ஒரு அழகான ஊரு. அந்த அழகான ஊர்ல ராமையாவோட குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தது. இவங்க தாத்தா காலத்துல இருந்தே இவங்க பெரிய பணக்காரங்க. இவங்க வீட்டுல கனகம் ராஜ்யம்னு ரெண்டு வேலை செய்யறவங்க இருந்தாங்க. இவங்களுக்கு பணம் அதிகமா இருந்ததுனால எல்லா வேலையும் கனகமும் ராஜ்யமும் தான் பண்ணுவாங்க. எல்லா வேலையும் கனகமும் ராஜ்யமும் பண்றதுனால இவங்க சரியான சோம்பேறிகளா ரெடி ஆனாங்க. ஒரு நாளைக்கு ராமையாவோட மனைவி பாக்கியம் வேலை செய்யறவங்க கிட்ட இப்படி கேட்டாங்க. கனகம், ராஜ்யம், என்ன ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க? என்னைக்கும் சீக்கிரமா வருவீங்களே, இவ்ளோ லேட்டா வந்தா வேலையெல்லாம் யாரு செய்யறதா? டீ கூட இன்னும் போடல, சீக்கிரமா எல்லா வேலையும் ஆரம்பிங்க. டீ போட்டு எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுங்க போங்க. இதை கேட்டோன்னா கனகம் ராஜ்யம் ரெண்டு பேரும் சேர்ந்து, அம்மா சரிங்கம்மா, இதை உடனே பண்ணி கொண்டு வந்துடும். உடனே கனகமும் ராஜ்யமும் ரெண்டு பேருக்கும் டீ போட்டு கொடுத்தாங்க. பாக்கியமோட குடும்பமே பெட் மேல உட்காந்துதான் டீ கொடுப்பாங்க. இதை பார்த்த கனகமும் ராஜ்யமும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏ ராஜ்யம் அக்கா, நம்ம எவ்வளோ பேர் வீட்டில் வேலை செஞ்சுருக்கோம், ஆனால் இப்படிப்பட்ட மகா சோம்பேறிங்களை நான் பார்த்ததே இல்லை. மணி 10 ஆக போது குளிக்காம அப்படியே இருக்காங்க. டீ கூட பெட்டு மேலதான் குடிப்பாங்களாம். அப்பப்பப்பா, இவங்க ராஜ்யம் இருக்கே, என்னன்னு சொல்றது இவங்களெல்லாம். செப்பல் போட்டுட்டு தான் வீட்டுக்குள்ளே நடப்பாங்களாம். பெட்டு மேல கூட செப்பல் போட்டுக்கிறாங்க பாத்தியா? இதெல்லாம் பணக்கார திமிருன்னு தான் சொல்லும். வீட்டில் லக்ஷ்மி தேவி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி சோம்பேறித்தனமா எந்திரிச்சு செப்பலை போட்டுக்கிட்டு நடந்தா லக்ஷ்மி தேவிக்கே இவங்க மேல கோவம் வரும். நமக்குன்னு வந்து சேர்ந்துக்க பாரு இந்த மாதிரி ஓனருங்கெல்லாம். என்னன்னு சொல்றது, பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் தப்பு கிடையாது. பணம் இருக்கிறவங்க கெட்டதே பண்ணாலும் நல்லவங்களா தான் தெரிவாங்க. எல்லாம் அவங்க பணக்காரத்தினமும் பணமும் தான் முக்கியம். நம்மள மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாலும் குறை கண்டுபிடிப்பாங்களே அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சாரதாமா அங்க வந்து, வெளியே பால்கனில என்னோட பிரஷ் இருக்க, எடுத்துட்டு வா. உடனே கனகம் பிரஷ் எடுத்துட்டு போய் சாரதாமா கிட்ட கொடுத்தாங்க. கனகம், பிரஷ்ஷை கொண்டு வந்து கொடுத்தியே, பேஸ்ட் கொடுக்கணும் தெரியாது, பேஸ்ட்டை கொண்டு வந்து கொடு அப்படின்னு சத்தம் போட்டாங்க பாக்கியம். கனகம்க்கோ என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷையும் பேஸ்டையும் கொண்டு வந்து கனகம் அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா, என்னாச்சு கனகம், ரொம்ப கோவமா இருக்கீங்க? சிச்சி, இந்த மாதிரி ஒரு வீடை நான் எங்கேயும் பார்த்ததில்ல. பேஸ்ட்டு கூட எடுத்துட்டு போக மாட்டாங்க. ப்ரஷ்ஷையும் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும், பேஸ்ட்டையும் எடுத்துட்டு வந்து கொடுக்கணுமா? எதுக்கு தான் இவங்கெல்லாம் இருக்காங்க உண்மையிலே? என்ன பண்றது, இவங்கெல்லாம் ரொம்ப பணக்காரங்க, பரம்பரை பணக்காரங்க வர. இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்துட்டு போய் தங்க தட்டில் வச்சு தாங்குற மாதிரி தாங்கணும். அதுதானே நம்மள மாதிரி வேலை செய்கிறவங்களோட கடமையே. இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்னுட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ரோபோ மாதிரி நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. இவங்கெல்லாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு என்னதான் அர்த்தம்னே புரியலல.
என்னவோ எனக்கெல்லாம் இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் பிடிக்காது. நம்ம வேலையை நம்ம பார்த்துக்காம நமக்குன்னு எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் வேணும். ஓரளவுக்கு செய்யலாம் தான், ஆனால் நம்மளே நம்மளை பார்த்துக்க தெரியலன்னா எப்படி? பணக்காரங்களுக்கு பங்களா இருக்கும், இது இருக்கும், அது இருக்கும், அறிவு இருக்காதுன்றது இவங்கள பார்த்தாலே தெரியுது. எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கைலாம் வேணாம். சாதாரணமான வாழ்க்கை இருந்தாலே சந்தோஷம்தான். கரெக்டாக சொன்ன கணக்கம். என்னவோ சீக்கிரமா டிஃபன் எல்லாம் செஞ்சு வைக்கணும், இல்லைன்னா அம்மா வந்து திட்டுவாங்க. பாக்கியம் அம்மா அப்புறம் திட்ட ஆரம்பிச்சாங்கன்னா அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து கடகடன்னு டிஃபன் எல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் பெட்டிலே பரிமாறினாங்க. அங்கே பாக்கியமும் ராஜாவும் உட்காந்து நிம்மதியாக ஹாயாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கனகம்க்கும் ராஜ்யம்க்கும் பயங்கர கவலையாக இருந்தது. இவங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே குடிக்கிறதுக்கு தண்ணி கூட ராஜ்யமும் கனகமும் தான் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். இவங்க பண்ற அலப்பாறை எல்லாம் ரொம்ப அதிகமா இருந்தது. நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்தது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. இவங்க பண்ற அலப்பாறை எல்லாம் பார்த்துட்டு ராஜ்யமும் கனகமும் வேலையிலேருந்து நின்றுட்டாங்க. பாக்கியம் என்ன பண்றதுனே தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேற ஒருத்தவங்கள அதிகமான சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சாங்க. ஆனா இவங்க பண்ற அந்த அலப்பாறையை பார்த்துட்டு அவங்களும் 2-3 நாளே வேலையிலேருந்து நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன்ல ஃபுட் ஆர்டர் பண்ணி பெட் மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி கொஞ்சம் நாட்கள் போனதுக்கு அப்புறமா பாக்கியம் அவங்க கணவர்கிட்ட, என்னங்க நம்மளோட பையனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, சீக்கிரமா அவனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து சட்டை போட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுங்க.
ஆமா பாக்கியம், நானே இந்த விஷயத்த பத்தி உன்கிட்ட பேசலான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவனோட பொண்ணு ஸ்ரீஜாவை நம்ம சேகருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும். ஸ்ரீஜா கிராமத்து பொண்ணுதான், ஆனா பார்க்க நல்லா அழகா இருப்பா. நல்ல குடும்பத்து பொண்ணு. எனக்கு என்னவோ நம்ம சேகருக்கு ஸ்ரீஜா சரியான ஜோடின்னு தோணுது. சீக்கிரமா சட்டுப்புட்டுன்னு பேசி முடிக்கணும்.
என்னங்க நீங்க நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பாப்பீங்கன்னு தெரியாதா? ஸ்ரீஜாவை சின்ன வயசுல இருந்தே நம்மளும் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்ரீஜா சேகருக்கு நல்ல ஜோடியா தான் இருப்பான்னு தோணுது. ஒரு தடவை சேகர் கிட்ட கேட்டு சம்பந்தம் வாங்கி ஸ்ரீஜா கிட்டயும் அவங்க அம்மா அப்பா கிட்டயும் வாங்கணும்.
நான் ஏற்கனவே சேகர் கிட்ட இதை பத்தி கேட்டுட்டேன். சேகருக்கு ஓகேன்ற மாதிரிதான் சொன்னான்.
ஆஹா, அப்பாவும் பையனும் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீஜாவோட அப்பா கிட்ட போய் பாக்கியமும் அவங்க கணவரும் பேசவும் எல்லாருக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்தது. சேகருக்கும் ஸ்ரீஜாக்கும் ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஸ்ரீஜா அந்த வீட்டுக்கு கல்யாணமாகி மருமகளா போனா. அங்க சேகரும் ஸ்ரீஜாவும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஸ்ரீஜா காலையில எந்திரிச்சு வீடை பெருக்கி கோலம் போட்டு காஃபி எல்லாம் ரெடி பண்ணி டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தா. ஆனா அப்போ கூட பாக்கியமும் உங்க கணவரும் தூங்கிட்டே இருந்தாங்க. ஸ்ரீஜா அவங்கள எழுப்ப உள்ள போனா. இவங்க தூங்குறத பார்த்துட்டு அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, என்ன இவங்க இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காங்க, நான் குளிச்சு கோலம் போட்டு காஃபி போட்டு டிஃபனை கூட ரெடி பண்ணிட்டேன், இவ்வளோ நேரம் ஆகியும் எந்திரிக்காம இருக்காங்களே அப்படின்னு ஸ்ரீஜா நினைச்சிட்டு அவங்க கிட்ட போய், அத்தை, மாமா எந்திரிங்க, இன்னுமா தூங்கிட்டு இருக்கீங்க? மாமா அத்தை, நான் டிஃபன் எல்லாம் பண்ணிட்டேன், எந்திரிங்க. காஃபி கூட பண்ணிட்டேன், எந்திரிங்க, குளிச்சுட்டு வாங்க போங்க. நீங்க குளிச்சுட்டு வந்தோன்னே டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு ஸ்ரீஜா எழுப்புனா. என்னம்மா ஸ்ரீஜா, இவ்வளோ காலையிலே எதுக்கு வந்து எழுப்புற? இவ்வளோ காலையில எந்திரிச்சு எனக்கு பழக்கமே இல்லை. ஓ, உங்க கிராமத்துலலாம் எல்லாம் சீக்கிரமா எந்திரிப்பீங்களோ? ராத்திரி கூட சீக்கிரமா தூங்கிடுவீங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டே எந்திரிச்சாங்க பாக்கியம். அத்தை, காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு டைம்க்கு சாப்பிட்டாதான் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்படி ஒரு டைம்ல சாப்பிடாம நேரத்துக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியம் தானே பாழா போகும். உங்க நல்லதுக்கு தானே சீக்கிரமா நான் எழுப்புறேன். நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம தான் அத்தை பாத்துக்கணும். என்னம்மா ஸ்ரீஜா, இந்த மாதிரி காலையிலே எழுப்பி எங்களை தொந்தரவு பண்ற? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு எங்களுக்கெல்லாம் பழக்கமே இல்லை. எதுக்கு நீ இந்த மாதிரி எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, நம்ம தானே நம்ம வீட்டு வேலையை பார்க்கணும். இப்போ வீட்டில் வேலை செய்கிறவங்களும் இல்லை, நான் தான் பார்க்கணும். நீங்களும் உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குமே தான் சொல்ல வரேன். என்னதான் பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் வீடை சுத்தமா வச்சுக்கிட்டாதான் லக்ஷ்மி தேவி கூடி இருப்பாங்க. தரித்திரம் மாதிரி வச்சிருந்தா எப்படி? வீடை பார்த்துதான் ஒருத்தவங்க வீட்டுக்கே போகணுமா வேணாமா நினைப்பாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. அதனால நம்ம வீடை நம்ம தான் அழகா வச்சுக்கணும். நம்ம தான் லக்ஷ்மி கடாட்சமா வச்சுக்கணும். என்ன, நான் உனக்கு பாக்குறதுக்கு தரித்திரம் மாதிரி இருக்கேனா? ஐயோ இல்ல, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. நம்ம சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் பண்ணி முடிச்சோன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அந்த நாளே. நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன், அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். அதை தான் சொல்ல வரேன். இங்க பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ உனக்கு உன் இஷ்டப்படி இரு, நான் அதில் தலையிட மாட்டேன். ஆனா நான் என்ன பண்ணும் மற்றவங்க என்ன பண்ணணும்னு சொல்ற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத. எங்களை கண்ட்ரோல் பண்ணணும்லாம் நீ நினைக்காத, புரிஞ்சுதா? ஐயோ அப்படிலாம் எதுவும் நினைக்கலத. சரி, எனக்கு என்ன தோணுதோ நான் பண்றேன். நான் எதுவும் தலையிடல உங்களோட விஷயத்துல. ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, உங்ககிட்ட சொன்னேனே தவிர உங்களை வேலை செய்ய எதுவும் நான் பண்ணலையே அத்தை. சரி விடுங்க, மதியானத்துக்கு நான் என்ன பண்ணட்டும்? ஆமா தாயே, நீ லஞ்ச் செய்யணுன்ற அவசியம் எதுவும் இல்லை. ஃபுட்டை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டேன், அதுவே வரும். ஐயோ, எதுக்கு தான் ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறீங்க? ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நம்மளோட உடம்புக்கு தான் கெடுதி. ஏன்னா அதெல்லாம் எப்பயோ அவங்க சமைச்சு வச்சுருப்பாங்கல்ல, அதனால நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். நானே சமைக்கிறேன். நான் இது வரைக்கும் சமைச்சு எதையும் செஞ்சதில்லை, எனக்கு அதெல்லாம் பழக்கமும் இல்லை. உனக்கு வேணும்னா நீ சமைச்சு லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணு, என்ன கூப்பிடாத. சரிங்க அத்தா, நானே போய் சமைக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீஜாவே மார்க்கெட்டுக்கு போய் தேவையான எல்லா காய்கறிகளையும் வாங்கிட்டு வந்து சமையல் செஞ்சா. எல்லாத்தையும் சூப்பராக சமைச்சு டைனிங் டேபிள் மேலே அரேஞ்ச் பண்ணியும் வச்சிருந்தா. எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டா ஸ்ரீஜா. அவ்வளோ நேரமா அவ எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருந்தும் ரொம்ப நேரமா யாருமே வரல. அப்போ உடனே ஸ்ரீஜா ரூம்குள்ள போனா. அத்தை, மாமா ரெண்டு பேரும் வாங்க, நம்ம சீக்கிரமா போய் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடலாம். அவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், யாருமே வரலையே. ரொம்ப நேரம் கூப்பிட்டேன்.
ஆமாடி ஸ்ரீஜா, எங்களுக்கெல்லாம் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்ற பழக்கமே இல்லை. நீ எல்லா சாப்பாடையும் எடுத்துட்டு வந்து பெட்டு மேல வை, இங்க உட்காந்து சாப்பிட்றோம் நாங்க. ஐயோ, பெட்டு மேல உட்காந்து சாப்பிடுவீங்களா? என்னத்த பழக்கம் இதெல்லாம்? டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடுங்க, இல்ல தரையில சப்பலாங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. அது என்ன தூங்குற இடத்துல தட்டெல்லாம் வச்சு சாப்பிடுற பழக்கம்? இதெல்லாம் கொஞ்சம் கூட ஆரோக்கியத்துக்கு நல்லதே இல்லை, வீட்டுக்கும் நல்லது இல்லத்தா. வந்து டைனிங் டேபிள்ல அழகா உட்காந்து சாப்பிடுங்களேன், எவ்வளோ நீட்டா இருக்கும் பாருங்க. எதுக்கு பெட் மேல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு? அதெல்லாம் க்ளீன் பண்ணும், நம்ம இங்கேயே தூங்குறோம், ஜெர்ம்ஸ் தான் வரும். இங்க பாருமா, நாங்க பட்னி இருந்தாலும் இருப்போமே தவிர டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வை அப்படின்னுட்டு எல்லாரும் சொல்லவும் ஸ்ரீஜாக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப புதுசா இருந்தது. என்னடா இவங்க இப்படி ஒரு குடும்பமா இருக்காங்களேன்னு நினைச்சு வருத்தப்பட்டா. வேற வழி இல்லாம எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்களுக்கு பெட்டிலே பரிமாறினா ஸ்ரீஜா. ஆனா ஸ்ரீஜா மட்டும் பெட்ல உட்காந்து சாப்பிடல, அங்கிருந்து வந்து கீழே உட்காந்து சாப்பிட்டா ஸ்ரீஜா. அவ மனசுக்குள்ள, ச்சே, என்ன இவங்க இப்படி இருக்காங்க, 3 வேளையும் பெட்டு மேல உட்காந்து சாப்பிட்றாங்க, ரொம்ப சொகுசா வாழ்ந்திருப்பாங்க போல இருக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கடவுள் தான் அறிவுரை கூறணும், புத்தி சொல்லணும். ஆ கடவுளே நீ பார்த்துக்கோப்பா. அப்படி இருந்தது ஸ்ரீஜாவோட வாழ்க்கை. தினமும் ஸ்ரீஜா கிச்சன்ல போய் சமைப்பா. யாரும் டைனிங் டேபிளுக்கு கூட வந்து சாப்பிட மாட்டாங்க. பாக்கியமும் உங்க கணவரும் பெட் மேல உட்காந்தா சாப்பிடுவாங்க. வீடை நல்லா மாத்தணும்னு நினைச்சா போராடிக்கிட்டு இருக்கா ஸ்ரீஜா. கீர்த்தி அவரோட கணவர் ராஜேஷோட சேர்ந்து வேலைக்கு போயிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் காலையிலே எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தி மத்தியானம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுப்பா. ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல வேலைன்றதுனால காலையில ஒன்னா தான் போவாங்க, திரும்ப வரும்போது ஒரே டைமுக்கு தான் வருவாங்க. என்னங்க பயங்கரமா பசிக்குதுங்க, அதனால நான் எனக்கு மேகி பண்ணலான்னுட்டு இருக்கேன் ராத்திரிக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? மேகி பண்ணட்டுமா இல்லை வேற ஏதாவது வேணுமாங்க?
கீர்த்தி, இந்த நேரத்துல மேகி சாப்பிட்டேன்னா அப்புறம் டின்னருக்கு நீ என்ன சாப்பிடுவ சொல்லு? இப்ப மேகி சாப்பிடுறது எனக்கு என்னமோ சரின்னு படல.
என்னங்க அதில் என்ன இருக்கு, டின்னருக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். பயங்கரமா பசிக்குது, மேகி பண்ணி நான் இப்போ சாப்பிட்டுக்கிறேனே ப்ளீஸ்.
சரி சரி, உன்னை யாரும் தடுக்கல. ஆமா, உனக்கு எத்தனை மணிக்கு ஷிஃப்ட்? அத முதல்ல சொல்லு கீர்த்தி.
என்னங்க, நான் உங்க கூட தானே தினமும் வரேன். ரெண்டு பேரும் தினமும் ஒரே ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு திரும்ப மறுபடியும் அதே ஷிஃப்ட்டுக்கு தான் வரோம். தெரியாத மாதிரி கேட்குறீங்களே என்ன? காலையில் போவோம், அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் நம்ம ரெண்டு பேரையும் யாராவது ஊரில் இருக்கவங்க வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயந்து போயிடுவாங்க. எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க ஒன்னான்னுட்டு கண்ணு தாங்க போடும் நம்ம மேலே. அதை நினச்சி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல வேலை நம்ம ஊர்லேருந்து யாரும் இங்கே வந்து நமக்கு என்ன வேலை பண்ணுறோன்னு பார்க்கல இல்லைங்க. பார்த்தாங்கன்னா சிரிக்க தான் போகிறாங்க எல்லாரும்.
அதெல்லாம் எதுவும் இல்ல. யாருக்காவது நம்மள ஊர்ல இருந்து பாக்கணும்னா வீடியோ கால் பண்ண சொல்லு. இங்க வர்றது அவ்வளோ சரிப்பட்டு வராது. ஏன்னா நமக்கும் அவ்வளோ நேரம் இல்லை எல்லாரோடையும் செலவழிக்கிற அளவுக்கு. அதனால அவங்கள வீடியோ கால் பண்ண சொல்லு. சரி, சீக்கிரமா டிஃபன் பண்ணு, சாப்பிட்டுட்டு சீக்கிரமாவே தூங்கிடலாம்
அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ராஜேஷ்க்கு அவனோட ஊர்ல இருந்து ஃபோன் வந்தது.
அம்மா, என்னம்மா ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்பா எப்படிம்மா இருக்காரு? எல்லாம் சுகந்தானே?
அதெல்லாம் வீட்ல எல்லாரும் நல்லா தாண்டா இருக்கும். நீ எதையும் நினைச்சு பயந்துகிட்டு இருக்காத. எல்லாரும் இங்க நல்லா தான் இருக்கும். என்னடா இந்த ஊரு பக்கமே காணும், அம்மா அப்பா இருக்காங்கன்றதையே மறந்துட்டியா என்ன? நீங்களும் வருவீங்க, இங்க வந்து தங்குவீங்க, இல்ல நாங்க அங்க வந்து உங்களை பாப்போம்னு பார்த்தா எங்க எதுவும் சரிப்பட்டு வரல. கொஞ்சம் லீவ் போட்டுட்டு அம்மா அப்பாவை பார்க்க இந்த ஊருக்கு தான் வாங்கல. அப்பாவும் சந்தோஷப்படுவாரு, நானும் சந்தோஷப்படுவேன், ஊர்ல இருக்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. மருமகளும் நீயும் கொஞ்ச நாள் வந்து எங்க கூட தங்குனா எவ்வளோ நல்லா இருக்கும் சொல்லு. நீங்க ஒரு இடத்துல நாங்க ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப பார்க்க முடியாம கஷ்டமா தாண்டா இருக்கு எனக்கு
சரிம்மா, ஆபீஸ்ல ரெண்டு பேரும் லீவ் கேட்டு பாக்குறோம். லீவ் கொடுத்தோட நாங்க வந்து உங்களை அங்க பாக்குறோம். அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா வீட்டுல இருந்துக்கோங்க, பத்திரமா இருங்க
அப்படின்னுட்டு ராஜேஷ் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. ஃபோன் கட் பண்ணதுக்கு அப்புறமா ராஜேஷ் கீர்த்தியை கூப்பிட்டு,
கீர்த்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மா ஃபோன் பண்ணி நம்மள பார்க்கணும்னுட்டு சொன்னாங்க. அவங்க ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி லீவ் கேட்டுட்டு நம்ம ரெண்டு பேரையும் கொஞ்ச நாள் அங்க வந்து இருக்க சொன்னாங்க கீர்த்தி. அவங்களுக்கு நம்மள பார்க்கணும்னு ஆசையா இருக்கு போல இருக்கு. நம்மளும் ஆபீஸ்ல லீவ் கேட்டு அம்மா அப்பா கூட போய் கொஞ்ச நாள் லீவுக்கு இருந்துட்டு வரலாம். அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நமக்கும் இந்த வேலையில இருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்த மாதிரியும் இருக்கும்.
ஐயோ என்னங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்கன்னா நமக்கு தாங்க பிரச்சனை. பேசாம நம்ம வேணா அங்கே லீவ் எடுத்துக்கிட்டு போகலாம். ஆமா, ஆனா கூப்பிடுறாங்கன்னா ஒருவேளை மாமாக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா என்ன? அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தாங்க போகணும். என்னன்னே தெரியலையே, திடீர்னு வர சொல்லியிருக்காங்க. நல்லா தானே இருக்காங்க எல்லாரும் வீட்டில், யாருக்கும் எதுவும் இல்லைல்ல?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நான் கேட்டு பார்த்தேன், அப்பா அங்க நல்லா இருக்காராம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னுட்டு சொன்னாங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் அங்க போயிட்டு வர்றது நல்லது. அவங்க அவ்வளவு தூரம் ஃபீல் பண்றாங்கல்ல.
சரி, அத்தை மாமா இவ்வளோ தூரம் கூப்பிடுறாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆஃபீஸில் லீவ் கேட்டு எல்லா பெர்மிஷனும் கிடைக்கணும். அப்படி ஒரு வேளை லீவ் கேட்டு பெர்மிஷன் கிடைச்சிருச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி ஊருக்கு போகலாம். அவங்களோட கொஞ்ச நாள் இருந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப இங்கே வந்துடலாங்க. ஆனால் லீவ் கிடைக்கணும். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் லீவ் கிடைக்கிறது. எதுக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிடைச்சிருச்சுன்னா ஊருக்கு போகலாங்க. புரிஞ்சுதா? சரி, ஆனால் முதல்ல நீங்கள் கேளுங்க லீவு, அதுக்கப்புறமா நான் போய் கேட்குறேன். அந்த டைமில் கேட்டால் என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு கீர்த்தியும் ராஜேஷும் போய் லீவ் கேட்டோன்னு ஆஃபீஸ்லேயும் கிடைச்சிருச்சு. கார்ல கிளம்பி அவங்க ஊருக்கு போனாங்க. கௌசல்யா அவங்க மகனையும் மருமகளையும் பார்த்ததுல சந்தோஷப்பட்டாங்க. ரகுராமும் ரொம்ப நாள் கழிச்சு அவங்க பையனையும் மருமகளையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ராஜேஷ், போய் கை கால் எல்லாம் அலம்பிட்டு வா. அம்மா உனக்காக பிடிச்ச காஜு கட்லி அப்புறம் மீன் குழம்பு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். கீர்த்தி, நீயும் நான் சமைச்சதை சாப்பிட்டு பார்க்கணும். நீ கூட போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. பிரயாணம் பண்ணி ரெண்டு பேரும் ரொம்ப டயர்டா ஊருக்கு வந்திருக்கீங்க. அப்பா, நீங்க ரெண்டு பேரும் வந்ததுல எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்கும்னுட்டு நான் நிறைய சமைச்சு வச்சிருக்கேன் வித விதமா. இப்போ நான் சமைச்ச எல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டு பார்க்கணும். ஊறுகாய் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், ஊருக்கு நீங்க கிளம்பும் போது கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு கௌசல்யா அம்மா பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கீர்த்தியும் ராஜேஷும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோன்னே அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க கௌசல்யா அம்மா. இந்த கதை அந்த கதைன்னு எல்லா கதையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ராத்திரி ஆச்சு. ரெண்டு பேருக்கும் டின்னர் பரிமாறினாங்க கௌசல்யா அம்மா. அப்ப கீர்த்தி, என்ன அது இவ்வளோ சீக்கிரமா டின்னர் வச்சுட்டீங்க? கொஞ்ச நேரம் போயிருக்கலாம்ல, அப்புறமா சாப்பிட்ருப்போமே. என்னம்மா கீர்த்தி இப்படி சொல்ற? நல்லா ஆரோக்கியமான உணவா அடிக்கடி சாப்பிட்டு உடம்ப தேத்துற வழியை பாரு. அப்பதான் உனக்கு பிறக்க போற குழந்தை கூட ஆரோக்கியமா பிறக்கும். வயிற்றுக்குள்ளே நல்லா ஆரோக்கியமா வளரணும். அதனால நீ நல்லா தெம்பானதா சாப்பிடு. இது வேண்டாம் அது வேண்டாம் இதுதான் பிடிக்கும் அப்படிதான் சாப்பிடுவேன்னு சொல்லக்கூடாது. அத்தை என்னெல்லாம் சமைச்சு போடுறேனோ அதெல்லாம் நல்லா இங்கே ஆரோக்கியமாக சாப்பிட்டுக்கோ கீர்த்தி. அங்கே போய் நீயே எல்லாமே சமைக்க வேண்டியதாக இருக்குல்ல. இங்கே நான் இருக்கும் போது உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடுறேன். பேர குழந்தைங்க எனக்கு ரொம்ப முக்கியம். ராஜேஷ் எங்க காணோம் வரலையே, அவனையும் சாப்பிட கூப்பிடு, அவனும் வரட்டும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் ராஜேஷ் அங்கே வந்து சேர்ந்தாரு. அப்ப கௌசல்யா அம்மா, என்னடா இவ்வளோ நேரம் கழிச்சு வர? நீ சாப்பிட வருவேன்னு உனக்காக இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்த. அப்படி என்னடா பண்ணிட்டு இருந்த நீனு? உனக்காக நாங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். புடிச்சதெல்லாம் சமைச்சு போட்டிருக்கேன் தெரியுமா உனக்காக.
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, நீ கூப்பிடும் போது நான் தோட்டத்துல பாத்துக்கிட்டு இருந்தேன் வேடிக்கை. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா சமைச்சிருக்க எனக்காக?
ஸ்பெஷலா உங்க ரெண்டு பேருக்கும் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, அதுதான் சமைச்சிருக்கேன். மீன் வறுவல், எறா பொரியல், அப்புறம் பிரியாணி எல்லாம் சமைச்சிருக்கேன்டா. அந்த சமயம் டைனிங் டேபிள்ல இருந்த கீர்த்தி ராஜேஷை கூப்பிட்டு, என்னங்க நீங்க கூட சீக்கிரமா வந்துட்டீங்க சாப்பிட்றதுக்கு? இவ்வளோ சீக்கிரமா நமக்கு சாப்பிட்ட பழக்கமே இல்லைல்லங்க. இப்ப என்ன இது சீக்கிரமா சாப்பிட்றோமே
அதெல்லாம் ரொம்ப யோசிக்காத, இப்படி சாப்பிடுறோம் அப்படி சாப்பிடுறோம்னு. என்ன குடுக்குறாங்களோ அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடு. அம்மா எப்படியும் சூப்பரா சமைச்சிருப்பாங்கல்ல. ஏதாவது சொன்னா அம்மா ஃபீல் பண்ண போறாங்க, அதனால அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ
அப்படின்னு ராஜேஷ் சொன்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கீர்த்தி தூங்க போயிட்டா. நடு ராத்திரியில கீர்த்திக்கு பயங்கரமா பசி எடுத்துச்சு. சரி நம்ம மேகி பண்ணி சாப்பிடலான்னுட்டு கீர்த்தி கிச்சனுக்குள்ள வந்தா. கீர்த்தி கிச்சன்ல சமைக்கிற சத்தத்தை கேட்டு எல்லாரும் முழிச்சிட்டாங்க. உடனே ராஜேஷ், அவரோட மாமனார் மாமியார் எல்லாருமே கிச்சனுக்குள்ள வந்தாங்க. கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட,
என்னம்மா இந்த நடுராத்திரியில எந்திரிச்சு சமைக்கிற, என்னாச்சு? சாப்பாடு பத்தலையா என்ன?
அத்தை பயங்கரமாக பசிச்சுது நடுராத்திரியில், அதான் மேகி பண்ணி சாப்பிட்லான்னுட்டு இப்போ எடுத்து பண்ணிட்டுருக்கேன். காலையில் மத்தியானம் எல்லாம் சாப்பிட்டேன் தான், ஆனாலும் பசிச்சுது. சரியான அப்பாவி கீர்த்தி நீனு, வயிறார சாப்பிடணும்னு கூட தெரியல பாரு, நடு ராத்திரியில பசிக்குது பாரு உனக்கு அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யா அம்மா.
கீர்த்தி, எதுக்கு இப்ப இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? 2 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதானே?
உங்களுக்கு எல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கணுமா? எங்களுக்கு பசிக்குதல்ல. சரி, உங்களுக்கும் மேகி தரேன், நீங்கள் சாப்பிட்றீங்களா மேகி? அடுத்த நாள் ராத்திரியும் நடு ராத்திரியில எந்திரிச்சு கீர்த்தி மேகி செஞ்சு சாப்பிட்டா. இதெல்லாம் பார்த்தா கௌசல்யா அம்மா கீர்த்தி ராஜேஷை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சிட்டியில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க, எத்தனை மணிக்கு டிஃபன் செஞ்சு சாப்பிடுவீங்க, எப்போ ஆஃபீஸ்க்கு போயிட்டு திரும்ப வருவீங்க?
எதுக்குமா உனக்கு இதெல்லாம்? ஏதோ வந்ததே 2 நாள் தான், இன்டர்வியூக்கு வரா மாதிரி நீ இத்தனை கொஸ்டின் கேக்குறியே எங்களை, இதெல்லாம் எதுக்குமா?
நீங்க என்ன நினைச்சாலும் என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு உங்ககிட்ட இருந்து உண்மைதான் வேணும், அதுதான். அதுவா நான் சொல்றேன் அத்தை, காலையிலே எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுவோம். அப்புறமா ஆஃபீஸ் போயிட்டு மதியானம்லாம் வீட்டுக்கு வந்துடுவோம். அப்போது டிஃபன் பண்ணி அப்போவே சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். இதுதான் தினமும் செய்வோம். மேகி செஞ்சு சாப்பிடுவோம் தினமுமே. இப்படி தான் தினமும் எங்களோட வாழ்க்கை. என்ன இந்த மாதிரி வேலையா பார்க்குறீங்க? காலங்காத்தால விடிகாத்தால எந்திரிச்சு உடனே ஆஃபீஸ்க்கு கிளம்பி மத்தியானம் தான் வரீங்க. சில டைம் நைட் ஷிஃப்ட் போறேன்னு சொல்றீங்க. என்ன இதெல்லாம்? இப்படிப்பட்ட ஒரு உத்தியோகம் வேணுமா? நைட் ஷிஃப்ட்லாம் வேலை பார்க்காதீங்கம்மா. பேசாம வேலையை விட்டுட்டு இந்த ஊருக்கு வந்துருங்க. இங்க விவசாயம் பார்த்து பொழைக்கிற வழியை பாருங்க. ஆரோக்கியம்தான் எல்லாமே. ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டாதான், உடம்புல தெம்பு இருந்தாதான் உழைக்கவே முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாப்பிட்றேன், அதை சாப்பிட்றேன், மேகி சாப்பிட்றேன், பேல்பூரி சாப்பிட்றேன்னு உடம்ப பாழாக்கிக்காதீங்க. நல்லா சத்துள்ளதா சாப்பிடணும். அப்பதான் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். ஆரோக்கியமா இருந்தாதான் உழைக்க முடியும். இப்போ உங்களுக்கு வயசு சின்ன வயசு. இந்த வயசுல எல்லாம் உங்க உடம்பு தாங்கும். எந்த நோய் வந்தாலும் எதிர்கொள்ற சக்தி இருக்கும். ஆனா கொஞ்ச நாட்கள் கழிச்சு உங்களுக்கு எதிர்க்க சக்தி கூட இருக்காது. அதுவும் மேகி கீகிலாம் சாப்பிட்டீங்கன்னா எங்க இருந்து உங்களுக்கு சத்து இருக்க போகுது? நல்லா நம்மளோட கிராம உணவுகள், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். பேசாம வேலையை விட்டு இங்க வந்துருங்க. விவசாயம் செஞ்சு செய்யற வழியை பாருங்க. நல்லா முன்னேற வழியை பாருங்க. இதுக்கப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யா அம்மா. சரி, ரெண்டு பேருமே வேலைக்கு பாக்குறாங்க, இப்போதைக்கு விவசாயத்துக்கு கூப்பிடுறது நல்லா இருக்காதுன்னு அவங்களோடய சேர்ந்து சிட்டிக்கு போனாங்க கௌசல்யா அம்மா. அவங்கள நல்லா ஆரோக்கியமா சாப்பிட வச்சாங்க. டைமிங்ஸையும் மாத்த வச்சாங்க.